புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள நல்லாட்சி அரசாங்கம் அதனூடாக நாட்டை பிரிக்க முற்படுவதாக தெரிவித்து நாட்டை பாதுகாப்பும் அமைப்பு நேற்றைய தினம் பௌத்த பிக்குகள் தலைமையில் நூற்றுக்கணக்கான மக்களின் பங்களிப்புடன் கண்டி தலதா மாளிகைக்கு முன்னால் பாரிய பேரணி ஒன்றை மேற்கொண்டிருந்தது. பௌத்த மதத்தின் அடிப்படை கலாசாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் பௌத்த பிக்குகளின் தலைமைத்துவத்தில் கண்டி நகரில் படையெடுத்த நடைபவனி தொடர்ந்து தலதா மாளிகை வரை சென்றடைந்தது. ஸ்ரீ தலதா மாளிகையில் சென்ற பிக்குகள் அங்கு பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் பேரணியை வழிநடத்திய மடகொட அபயதிஸ்ஸ தேரரின் தலைமையிலான புதிய அரசியலமைப்பில் உள்ள பாதக விடயங்கள் குறித்த போதனையும் தலதா மாளிகை வளாகத்தில் இடம்பெற்றது. தென்னிலங்கையின் பேரினவாத அமைப்புகளான ராவணா பலய, தேசப்பற்றுள்ள தேசிய இயக்கம் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இந்த மத வழிபாடுகளை தொடர்ந்து அஸ்கிரிய பீட மகாநாயக்கர் ஆனமடுவே தம்மதஸ்ஸி தேரரை சந்தித்த பேரணி ஏற்பாட்டுக் குழுவினர் புதிய அரசியலமைப்பிலுள்ள நாட்டை பிளவுபடுத்தும் பிரிவுகளாக கருதப்படும் விடயங்கள் உள்ளிட்ட சிலவற்றை உள்ளடக்கிய மகஜர் ஒன்றையும் கையளித்தனர்.
මේ රට බෙදන කල්ලි ඒ වගේම.
நாட்டை பிளவுபடுத்தும் மற்றும் நாட்டிற்கு எதிரான குழுக்கள் என்பன இணைந்து புதிய அரசியலமைப்பை உருவாக்கி வருகின்றன. இதில் சில பிரிவுகளை அவர்கள் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக நாங்கள் தலதா மாளிகைக்கு வந்து முறையிட்டுள்ளோம். புதிய அரசியலமைப்பு பொது மக்கள் கருத்து கணிப்பிற்கு விடப்பட்டால் அதனை தோற்கடிக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். நல்லாட்சி அரசாங்கம் அதனுடன் இணைந்துள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் அவர்களுடன் கைகோர்த்துள்ளவர்களுக்கு சவால் விடுக்கின்றோம். முடிந்தால் மக்கள் கருத்து கணிப்பிற்கு புதிய அரசியலமைப்பை முன்வையுங்கள். நாங்கள் நிச்சயமாக தோற்கடிப்போம். தலதா மற்றும் ஜெயஸ்ரீ மகாவிகாரையின் ஆசீர்வாதம் எமக்கு உள்ளது. எனவே நாட்டை பிளவுபடுத்தும் விடயத்தில் கை வைக்க வேண்டாம். அதனை எப்படியாவது தோற்கடிப்போம். அதேபோல நாடாளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்களின் வீடுகளுக்கும் நாங்களும் சில அமைப்புகளும் ஒன்றிணைந்து விஜயம் செய்வோம். எமக்கு தர்மம் செய்யும் மக்கள் வாக்களித்தே உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். எனவே உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாட விரைவில் வருவோம். நாடாளுமன்றத்தில் புதிய அரசியலமைப்பு நிறைவேறுவதற்கு முன்னர் இந்த சந்திப்புகளை நடத்துவோம். அதற்கு பின்னர் என்ன நடக்கப் போகின்றது என்பதை பார்ப்போம்.